தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோவை சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை: பெண்களின் ஜென்ம நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம்? பெண்களின் பிறந்த நட்சத்திரம் ஒவ்வொரு மாதத்திலும் ஏதேனும் ஒரு கிழமையில் வரும். அப்படி வருமானால் அந்த கிழமையில் கல்வி கற்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், தெய்வ வழிபாடுகள் எடுத்துக்கொள்ளலாம், சாந்தி முகூர்த்தம் நடத்தலாம், பிள்ளைகளுக்கு முதல் சோறு ஊட்டலாம். இப்படி ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து பார்த்து செய்தால் நன்மைகள் நம்மை தேடி வந்து சேருங்க. அதே போல் ஆண்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் முகூர்த்தம் வைக்கக்கூடாதுங்க. ஒரு சில காரியங்கள் மட்டுமே செய்யலாங்க. வீடு பண்ணுறது, ஒரு முக்கியமான ஜோலியாக போகிறது, ஒரு கோயில் அந்த மாதிரி இதுக்கு போகிறதுங்க. ஸோ பத்திரப்பதிவு பண்ணுறது, ஒரு நிலம் வாங்கி போடுறதுங்க, வண்டி வாங்கணுங்கிறதுங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது காரியங்கள் வந்து ஆண் நட்சத்திரங்களை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அவருக்கு அந்த வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இது ஆண் பெண் இந்த நட்சத்திரங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உண்டுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.